போட்டிருக்கிறேன் வாணி.
சரியான வேலை.
சரி, இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்கள் இதோ வருகின்றது. நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள் வணக்கம்.
மணியக்கா வணக்கம். ஓ, நானும் நேரலையிலே என்னுடைய தகவலை தருகின்றேன்.
சரி, நன்றி.
நன்றி நன்றி.
இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்கள் ஏன் செய்தி வருகிறது? செய்தியும் போடணுமா என்ன?
செய்தி.
செல்வக்கடை போடுறேன்.
இனிய காலை வணக்கம். நான் உலவதி தில்லத்தேவன், லண்டனிலிருந்து. பொறிச்சொல் 997வது பொறிச்சொல் பந்தம். பந்தம். இறந்த வீடுகளில் அவர்களுடைய உறவுகள் எல்லோரும் சேர்ந்து பேரன் பேத்தி மக்கள் பிள்ளைகள் அவர்கள் எல்லாரும் பந்தம் பிடிப்பார்கள். அதாவது ஒரு தடியில் துணியை சுற்றி அதை எண்ணெய் ஊற்றி அதனை தீபமாக ஏற்றி இதண்ணுவார்கள். இவ்விட ஐரோப்பாவில் நாங்கள் அதற்காக மெழுகு திரிகளை பயன்பாட்டில் வைத்திருக்கிறோம். பந்தம் பந்தம் எமக்கு ஒரு பந்தம் இருக்கிறது. ஆனபடியாத்தான் இவளுடைய பேத்தி மாதிரி இவள் இருக்கிறாள், அவள் செய்கிறத போல செய்கிறாள் என்று கூட சொல்லுவார்கள். பந்தம். அந்த பந்தத்தினால் தான் நாங்கள் கட்டுண்டு ஒருவர் எமது அம்மா எமது உறவுகள் என்று சொல்லி நாங்கள் அந்த பந்த பாசத்துக்கு கட்டுண்டு நடக்கிறோம். அழகு உருண்டை மதில் பற்று பாசம் பொன் கைவிளக்கு இவைகள் பொறிச்சொல்லாக இந்த அகராதி சொல்லாக வருகிறது. கைவிளக்கினை எமது வீட்டுக்கு மின்சாரம் பெறக்கு முதல் நாங்கள் கைவிளக்கினை பாவித்தோம். கைவிளக்கு வந்து பித்தளையில் இருக்கும் போத்தில் வழியெல்லாம் நாங்கள் கைவிளக்கை செய்து அதனை பாவித்த காலங்கள் இப்போது நினைவுக்கு வருகிறது. ஒரு வீட்டுக்கோ ஒரு கட்டிடத்துக்கோ ஒரு மதில் அரணாக இருக்கிறது, பாதுகாப்பாக இருக்கிறது. உருண்டை வடிவானது இந்த உலகம் என்று சொல்லுகிறார்கள். அழகு அழகானவே எல்லாவற்றையும் எல்லோருக்கும் விருப்பமாக இருக்கும். அழகில் எல்லோரும் ஈடுபட்டு இருப்பார்கள். ஒன்றில் நாங்கள் பாசம் வைக்கக்கூடாது. பாசம் வைத்தால் அது இல்லாமல் இருக்கிற காலத்திலேயோ அதற்கு ஒன்று நடந்து விட்டாலோ நாம் அதனால் கவலையுற்று கஷ்டப்படுவோம். பற்று வைக்கக்கூடாது, பாசம் வைக்கக்கூடாது என்று சொல்லுவார்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இனிய காலை வணக்கம். நான் உலவதி தில்லத்தேவன், லண்டனில் இருந்து.
தாங்கோ, நன்றி, வணக்கம்.
இனி என்னவா நீ பந்தத்துக்கு எல்லாம் பந்தத்தை கட்டி விட்டாச்சுது.
முக்கியமான பந்தங்களை நீங்க சொல்ல இல்லை.
கார்த்திகை விளக்கீடு வந்த உடனே எங்களுக்கு முன்னர் நாங்கள் இருந்த காலங்களில் எல்லாம் வளவுகளுக்கும் அந்த தீப்பந்தத்தை கொளுத்துறது, அதை விட பனைகளுக்கு முதல் கொண்டு போய் கிணத்து அடி அப்படி எல்லாம் சுத்தி சுத்தி நிறைய கொளுத்தி விட்டுட்டு வருவோம்.
சரி, அந்த பந்தம் சரி, இந்த பந்தத்தை சொல்லல. கையூட்டு, கையூட்டு பந்தம் கொடுத்து ஒரு விஷயத்தை முடிக்கிறது.
மற்றது
பந்தம் கொடுத்து நல்லதையும் செய்யலாம், பந்தம் கொடுத்து தீயதையும் செய்யலாம்.
பந்தத்துக்கு
கையூட்டுக்கு பந்தம் என்னும் ஒரு சொல்.
கையூட்டுக்கா லஞ்சத்துக்கானது.
லஞ்சம், பந்தம் பிடிக்கிற, பந்தம் பிடிக்கிறேன்னு சொல்வார்கள்.
தெரியல.
பந்தம் பிடிக்கிறது,
அவரோட திடீர் பந்தம் பிடிச்சோன்னு சொல்வார்கள்.
ஓ, பந்தம் பிடிச்சு கொண்டு திரிகிறேன். ஆமா.
பந்தம் பிடிக்கிறது, பிடிக்கிறது, பந்தம் பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க.
அதுதான் அது.
ம்.
பாச பந்தம், பாசம் பந்தம் எல்லாம் எங்கேயோ போயிட்டு இப்ப
மற்றது பந்த பாசம், பந்தம் குடும்பம், பந்தம்.
பாத்தீங்களா, நாங்கள் பந்தம் பெற அங்க பாசம் பெறுது.
ஓ, பந்த பாசம்னு சொல்றது தானே.
பந்த பாசம் சொல்றது தானே, பந்த பாசம்.
ம், சரி, நன்றி. நாளைக்கு எத்தனை கவியும் இல்லையா உங்களோட பக்கம்?
இல்லை வாணி, நான் நேற்று சரியான வேலையா போயிட்டு வாணி.
சரி, Okay, no problem. இப்போ நான் சிவதர்சனி அவர்களை எடுத்துக்கொள்கின்றேன். அந்த எல்லோரும் இன்றைக்கு அவசரம். குறிப்பிட்ட தொகுப்பாளர்கள் சரியான நேரங்களுக்கு மற்ற மற்ற தொகுப்பாளர்களுக்கு நேரத்தை கொடுக்க வேணும்.
ஓ, நீங்கள் உங்களோட நிகழ்வு முடிச்சிட்டு இந்த பிள்ளைகள் இருந்தா அதையும் போடுங்க.
ஜெயம் தங்கராஜ் அவர்களின் பாடலை போட்டபடி.
விண்ணிலிருந்து வந்த ஒளியே, மண்ணில் பிறந்த தேவனே, அன்பின் செய்தி சொல்ல வந்த பாலன் இயேசுநாதரே.
நடையிரவில் தேவகீதம் தாலாட்டாய் ஒலிக்குதே.
மேய்ப்பர் கூட்டம் வானம் நோக்கி வியப்புடன் விழிக்குதே.
வைக்கோலில் பிறந்தாலும் வையகத்து அரசனே.
எளிமையிலே பிறந்த தேவன் எல்லோரையும் மீட்பாரே. விண்ணிலிருந்து வந்த ஒளியே, மண்ணில் பிறந்த தேவனே.
தீப ஒளி இதயம் எல்லாம் நம்பிக்கையை எரிக்குதே.
கண்ணீர் துடைக்க வந்த குழந்தை கஷ்டம் எல்லாம் தீர்க்குமே.
பகை மறந்து கை கோர்ப்போம், உண்மை வழி நடப்போம்.
இயேசு சொன்ன பாதைதானில் இன்று முதல் நடப்போம். கிறிஸ்மஸ் அன்பின் திருநாளே, கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸ் மகிழ்வின் பொன்னாளே. விண்ணிலிருந்து வந்த ஒளியே, மண்ணில் பிறந்த தேவனே, உலகமெல்லாம் ஒளிர வந்த பாலன் இயேசு தேவனே.
Super, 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 super. மிக அழகான வரிகள், சூப்பர் வரிகள். ஜெயந்தங்கராஜ் அவர்கள் தந்திருக்கலாம். இந்த ஆண்டு நிறைவின் பொழுது உங்கள் குரல் வந்திருந்தால் இன்னும் நல்லா இருக்குமல்லோ, நன்றாக இருந்திருக்குமல்லோ. மிக அழகான வரிகள்.
அதுதானே.
என்ன உண்மைதானே?
நல்லா இருக்கு.
ஆ.
சிறப்பா இருந்தது, சிறப்பா இருந்தது.
அவற்றை வரி அவற்றை குரல் தந்திருந்தா இன்னும் சிறப்பாக தந்திருக்கும்.
அது யாரு படிச்சது அப்ப பாட்டு?
நான் தான்.
மகள் படிச்சாவா?
ஆ, மகளோட குரலா வந்தது?
பொம்பளை பிள்ளை குரல் இருந்ததுதான் இல்லையா?
வந்தது. ஆனால் பிள்ளைகள் இல்லை.
நீங்களா படிச்சீங்க?
பிள்ளைகள் ஒரு காலத்தில் தந்தார்கள் உண்மையில். அப்பா பிள்ளையாக.
வாணி வாணி உங்களோட குரல் நல்லா மேட்ச் பண்ணி இருந்தது.
இப்போ நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்குது.
ம். நான் தான் பாடினது. வரிகள் ஜெயம் தங்கராஜ் அவர்கள்.
ஆமா. ஓகே, நன்றி நன்றி. இதுவரைக்கும் வாழ்த்துக்கள்.
உண்மையிலே நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது என்ன? சரி.
ம்.
ஆகவே
இதே பாட்டு பிள்ளைகளும் பாடினார்கள், எல்லாமே அழிஞ்சு போச்சு.
ஓ!
அது முதல் இந்த உங்களோட ரேடியோக்கு அப்ப நாங்கள் பதிவுரையில தானே அப்படியே நேரடியா அங்கே அனுப்புறதானே.
அப்படியே தாரது இசை போட்டு
அப்ப அங்க இருந்து உங்களுக்கு அழியக்க எல்லாமே போயிட்டு யூடியூப்புக்குள்ள ஒன்றும் இல்லை.
அவர்கள் இசை போட்டு தந்தார்கள் என்ன?
அதே அவங்களுடைய சொந்த. ஆனா அது இன்னும் இல்லை, சில பாட்டெல்லாம் அந்த துள்ளல் இசை மாதிரி தான் இவைகள் எடுக்கிறது கூட.
அ, அ, அ.
நல்ல நல்ல வரிகள் எல்லாம் இருந்தது, அது ஒன்றுமே இல்லை. இப்ப தேடிக்கொண்டு நான் ஒன்றுக்கும் கிடைக்கல. இந்த பாட்டு 500 கிட்டத்தட்ட 500 400 பாட்டு மட்டும் படிச்ச நினைக்கிறேன்.
ம். இல்ல, இல்ல.
400 பாட்டு தான் இதை படிச்சது.
பாட்டு கூட கூட. ஒவ்வொரு கிழமை ஒவ்வொரு நாளும் தந்தது தான்.
400
ஒவ்வொரு கிழமையும் என்ன? ஒரு வியாழனும்.
எல்லாமே. ஓ, கிட்டத்தட்ட அதை 400 மட்டும் 3 பேரும் சேர்ந்து சேர்ந்து படிச்சவ.
ஒவ்வொரு வியாழனும்.
அதுக்கு பிறகுதான் பெந்தி பேர் தனியா படிச்சு கொண்டிருந்தவர்.
ஒவ்வொரு வியாழனும் கிறிஸ்தவ பாட்டு வந்தது. அ, அ.
கிட்டத்தட்ட 700 பாட்டு வந்து நினைக்கிறேன் எல்லாமே பாடல் மட்டும்.
வந்திருக்கு.
ம்.
அநியாயம். ம்.
அதெல்லாம் அப்பா ஒன்று லைஃபில் பிறகு ஆடியோ டேப்பில் பதிஞ்சு வச்சது இப்படி தானே ஓடினது.
அப்ப அந்த சின்ன இது இருக்குல்ல, அந்த இந்த ரெக்கார்டர் அதுல வச்சுதான் வந்து படிக்கிறது பதிகிறது.
மினி டிஸ்க் சின்ன குட்டி ஆடியோ டேப்பில்
அவ படிக்கிறதுல அதுல பதிஞ்சு அதைத்தான் அனுப்பி கொண்டு வந்தாங்க ஸ்டார்ட்ல.
ஆடியோ கசட்.
எனக்கு கடைசியா வீடியோ வேற மட்டும் அந்த வீடியோலயே வந்தது தானே.
நல்லா இருந்தது.
சரி. வஜிதா அவர்களும் சொல்ல போறீங்களா? சின்ன கவிக்குள்ள செல்வோம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். ஒரு ஒரு நிமிஷம் வாணி. நான் உங்களோட வாட்ஸ்அப்புக்கு அனுப்பியிருக்கிறேன். குரலை மாத்திரம் கொடுங்க. ஒன்றும் செய்யலாம இருக்கு எனக்கு.
அப்படின்னா நீங்கள் போடுங்களேன் குரல்லண்டா உங்களோட இருந்து.
அது சரியா வருதோ தெரியா?
வரும் வரும் வரும்.
இல்ல இலக்கியத்துக்கே இருக்க நினைக்கிறேன் உங்களோட செய்தி. எனக்கு இலக்கியத்தை இருக்க திறந்து பாருங்க.
இருக்குதா?
ஏன் இலக்கியத்துக்குள்ள போட்டவர்?
ஏண்டா இவர் இலக்கியம் அனுப்பிட்டு அதுக்குள்ள பார்க்க உங்களோட செய்தி இருக்குன்னு சொல்லி சொன்னவர்.
நான் ஆ நான் இலக்கியமே துறக்கல.
பாருங்க பாருங்க இலக்கியத்தை இருக்க ஏண்டா சொன்னவரே இதுக்கு செய்தியை போட்டிருக்குன்னு சொன்னவர்.
என்னன்னு தெரியல.
அப்ப நினைச்சேன் வேற இடத்த பதிவிடையில போல டக்குன்னு சொல்லி சொன்னேன்.
இந்த இருக்கு இந்த இலக்கியத்துக்குள்ள. நன்றி ஜெயமலர் அவர்களே. ஏன் இலக்கியத்துக்குள்ள போட்டு நீங்க செய்திய?
எனக்கு என்னன்னு தெரியல. எனக்கு அதை என்ன லேட்டா வாட்ச் பண்ண சொல்லி கிடக்கு அந்த இதுல நான் பார்க்க. அப்ப அதை எதை செய்யலாம்னு பார்த்தேன்.
சரியா? சரி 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 சரி. நேரம் போகுது. அரை மணி நேரத்துக்குள்ள நம்ம மற்ற எல்லாத்தையும் போடணும்.
ஓகே, நன்றி.
நன்றி. வஜிதா அவர்கள் வாங்க.
நன்றி நன்றி.
ஓகே, நன்றி நன்றி வணக்கம்.
சிவாஜி, நீ உங்களோட தகவலை தர போறீங்களா?
நீங்க அது இதை போடுங்க, நான் செய்தியை கேட்டுட்டு
சரி, நன்றி நன்றி.
செய்தியை போடுங்க. நன்றி.
ஏனண்டா சரியா நேரங்களுக்கு நான் கொடுக்கணும். எல்லாரும் இன்றைக்கு டூ பிஸி.